சபரிகிரி சாஸ்தாவே சாமி ஐயப்பா சரணம் பாட வந்தேனே உன்னை ஐயப்பா. சிவன் விஷ்ணு அன்பு பிள்ளை நீ அல்லவா உன்னை பாடுதன்றி எனக்கு ஏது வேறு வேலையா. உன்னை நினைத்தாலே என் மனம் மகிழதப்பா உன்னை மறவாமல் இருந்திட வரம் தாயேன். கவிமழையால் உன்னை நான் பாடிடுவேனே ஐயப்பா என்றதொரு புதிய ராகம் தரவா நீ உம்மென்று சொன்னாலே போதும் ஐயனே. சபரிகிரி சாஸ்தாவே சாமி ஐயப்பா சரணம் பாட வந்தேனே உன்னை ஐயப்பா. உன்னையே நினைத்து வருகின்றேன் என் பசிதனை மறந்தேன் மெய்யப்பா. சுவாமியே சரணம் ஐயப்பா. ஐயப்பா உம்மிடம் அடைக்கலமே புகுகிறேன் என்பதின் பொருள் தருமே. அதுவே சாமியே சரணம் ஐயப்பா. ஐயம் எனப்படும் சந்தேகத்தை நீக்கி மெய்யறிவை தருபவர் ஐயப்பனே. ஐயம் எனப்படும் சந்தேகத்தை நீக்கி மெய்யறிவை தருபவர் ஐயப்பனே. சபரிகிரி சாஸ்தாவே சாமி ஐயப்பா சரணம் பாட வந்தேனே உமை ஐயப்பா. சரணம் பாட வந்தேனே உனை ஐயப்பா.